நாம் வாழும் பூமி நீல நிறக்கோள். வானத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள்தான் நம் கண்களுக்குத் தெரிகின்றன. ஆனால் சனி போல பூமிக்கு வளையங்கள் இருந்தால் எப்படி இருக்கும்? வானத்தை நோக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஒரு அதிசயமாக இருக்கும். வளையங்கள் வானத்தில் பிரம்மாண்டமாக ஒளிர்ந்து மனிதர்களின் கற்பனையை என்றும் தூண்டிக் கொண்டிருக்கும். இந்த டாக்குமெண்டரியில் அந்த கற்பனை உலகத்தை நாம் ஆராயப் போகிறோம். பூமிக்கு வளையங்கள் எப்படி உருவாகும்? ஒரு நிலவு சிதறி உடைந்தால் அதன் துண்டுகள் வளையங்களாக மாறலாம். அல்லது பூமி உருவான காலத்தில் மீதமிருந்த தூசி, பனி, கற்கள் வளையங்களாக நிலைத்திருக்கும். பனி மற்றும் கற்கள் சூரிய ஒளியை பிரதிபலித்து வானத்தில் ஒளிரும் பிரம்மாண்ட வளையங்களாக காட்சியளிக்கும். நாம் இன்று வானத்தை பார்த்தால் சூரிய உதயம், அஸ்தமனம் மட்டுமே தெரிகிறது. ஆனால் வளையங்கள் இருந்தால் அந்த ஒளி வளையங்களின் இடையே பிளந்து வரும். இரவில் வளையங்கள் ஒளிர்வதால் வானம் ஒருபோதும் முழுமையாக இருண்டிருக்காது. ஒவ்வொரு நகரமும் கிராமமும் வளையங்களின் ஒளியில் பிரம்மாண்ட காட்சியாக மாறிவிடும். வளையங்கள் சூரிய ஒளியை தடுத்து பூமியின் சில பகுதிகளில் குளிர்ச்சி அதிகரிக்கும். சில இடங்களில் அதிக ஒளி கிடைக்கும். அதனால் பருவநிலை முற்றிலும் மாறும். பாலைவனங்கள் பசுமையாக மாறக்கூடும். காடுகள் உலர்ந்த பாலைவனமாக மாறக்கூடும். பூமியின் வானிலை முறையே மாறிவிடும். வளையங்கள் சூரிய ஒளியை பவுன்ஸ் செய்து பூமிக்கு அனுப்பும். அதனால் இரவுகள் ஒருபோதும் முற்றிலும் கருமையாக இருக்காது. மங்கலான ஒளி எப்போதும் வானத்தில் இருக்கும். நட்சத்திரங்கள் தெளிவாகத் தெரியாது. மனிதர்களின் இரவு வாழ்க்கை முறையே மாறிவிடும். வளையங்கள் இருந்தால் விண்வெளிப் பயணங்கள் மிகவும் சிரமமாகும். பனி, கற்கள் மிக வேகமாகச் சுழலுவதால் செயற்கைக் கோள்களை லான்ச் செய்ய சிக்கல் ஏற்படும். ராக்கெட்டுகள் வளையங்களைத் தாண்டிச் செல்ல புதிய தொழில்நுட்பங்கள் தேவைப்படும். அதே நேரத்தில் விஞ்ஞானிகள் வளையங்களைப் பற்றி ஆய்வு செய்ய அதிக ஆர்வம் காட்டுவார்கள். சூரிய ஒளி குறைவதாலும் அதிகரிப்பதாலும் உயிரினங்கள் பாதிக்கப்படும். தாவர வளர்ச்சி சில இடங்களில் குறையும், சில இடங்களில் அதிகரிக்கும். மனிதர்கள் தங்கள் வாழ்வை வளையங்களுக்கேற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும்.
பண்டைய புராணங்கள், மதங்கள் அனைத்தும் வளையங்களைப் பற்றிய கதைகளால் நிரம்பியிருக்கும். வளையங்கள் இருந்தால் மனித கலைத்துறையையே மாற்றிவிடும். கோவில்கள், சிற்பங்கள், ஓவியங்கள், பாடல்கள், இலக்கியம் அனைத்திலும் வளையங்கள் பிரதிபலித்திருக்கும். இன்று நம் வானம் ஒரு நீல வானம் மட்டுமே. ஆனால் வளையங்கள் இருந்திருந்தால் அது ஒரு சித்திரமாக, ஒரு கலைப்பாடமாகத் தோன்றியிருக்கும். முடிவில் பூமிக்கு வளையங்கள் இருந்தால் மனித குலத்தின் வரலாறே மாறியிருக்கும். அது நிஜமல்ல, ஆனால் அந்த கற்பனை நமக்கு பிரபஞ்சத்தின் அற்புதத்தை உணர்த்துகிறது. வளையங்கள் பூமிக்கில்லை, ஆனால் அவற்றின் கதை எப்போதும் நம் கனவுகளில் வாழும்.